மான்ஸ்டரை வச்சு கொடூரமாக ரத்த கலரியாக காட்ட போகிறாங்கன்னு நினச்சா, சேச்சே எங்களுடைய சொந்த கதை சோக கதை கேளுங்க சார், அப்புறம் நீங்கள் முடிவுக்கு வாங்க சார்ங்கிற மாதிரி ஃபீல் குட் ஏரியாவாக மாற்றி விட்டாங்க. ஃப்ராங்கன்ஸ்டைன்ங்கிற படம் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆயிருக்குது. இது தமிழ் டப்பிங்லையுமே இருக்குது. இதில் கதை என்ன அப்படின்னாக்க, நான் சாகாவரம் பெற்ற ஒரு மனிதனை உருவாக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இவன் ஒரு மான்ஸ்டரை உருவாக்கி தொலைச்சுட்டான். அடே உன்னை போட்டு தள்ளாமல் விடமாட்டேன்டி அப்படின்னு அதுவும் துரத்திக்கிட்டு இருக்குது. அப்புறம் என்னெல்லாம் ஆகுதுங்கிறது தான் கதை. கேட்டதுமே ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் என்னெல்லாம் நடக்குங்கிறத கெஸ் பண்ணிருப்பீங்கல்ல, அப்படி கிடையாது. இதுல எப்பா அந்த பண்ணாடை என்னை உருவாக்கி தொடச்சான்ல, அவன் கதையை முழுசா கேளுங்க. அப்புறம் என்னுடைய சோக கதையை சொல்றேன், அதையும் முழுசா கேளுங்க. இப்படி ரெண்டு பேர் கதையும் டீட்டெயிலாக முடிச்சுவிட்டு எப்பா நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்குங்கிற மாதிரி நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க. இதுல நான் மேகி செய்யற மாதிரி ரெண்டே நிமிஷத்துல மான்ஸ்டரை உருவாக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாம அதை டீட்டெயிலாக இவன் எப்படிலாம் பிளான் போடுறான், இந்த பிளானை வச்சு எப்படி இந்த ஜந்து உருவாக்குறாங்கிற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் டீட்டெயிலாக காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி மான்ஸ்டர் இந்த வேர்ல்டை புரிஞ்சுக்கிறது, மனுஷங்களாம் எப்பேற்பட்டவங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிற ஏரியாவும் நல்லா இருந்துச்சு. ஓவரால் இந்த படம் நல்லா இருந்துச்சு, தாராளமாக ட்ரை பண்ணுங்க. அண்ட் இந்த படம் பார்த்தவங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.